Doctor G V Selvam, Vice President, Vellore Institute of Technology, Vellore அவர்களை வாழ்த்துரை நல்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய அபிராமி ராமநாதன் அவர்களே, திரு ஏ எஸ் வெங்கடேஷ் அவர்களே, வேலூர் மாநகர் மேயர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, ஏழு மாவட்டத்தில் வந்திருக்கும் ரோட்டரி பிரமுகர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு thanks giving function இருந்தது. யாருக்கு யார் thanks சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு புரிந்த மீனிங் என்னன்னா, இங்கே ஏழு மாவட்ட ரோட்டரி பிரமுகர்களும் நண்பர் சிவகுமார் குடும்பத்திற்கு thanks சொல்லணும். ஏன்னா அந்த டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டு அவங்க வந்து தத்து கொடுத்துட்றாங்க ரோட்டரியை, அவ்வளோதான். அந்த ஒரு வருஷத்துக்கு தத்து கொடுத்துட்றாங்க. திரு சிவகுமார் அவர்கள் குடும்பமும் எங்கள் குடும்பமும் மூன்று தலைமுறை நட்பு. என்னுடைய தாத்தா டி கிருஷ்ணசாமி முதலியாரும் நா கிருஷ்ணசாமி முதலியாரும் நெருங்கிய நண்பர்கள். அந்த தொடர்பு இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் அவர்கள் பள்ளியின் மாணவன், பெருமையாக கூறிக்கொள்கிறேன். நான் அவர் பள்ளியின் மாணவன். நான் முதல் வந்தவொடனே கவர்னர் தமிழ் தாய் வாழ்த்துன்னு பயந்துட்டேன், ஏதோ பிரச்சனை நடக்கும்போது. ஏன்னா நிறைய கவர்னர் வேறு உட்காந்துருக்காங்க, முன்னாள் என்னால் வருங்கால கவர்னர்லாம் இருக்காங்க. யோசிச்சு பார்த்தா தமிழ்நாட்டோட முன்னாள் கவர்னர்லாம் இங்கே உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. அவரை பற்றி நிறைய பேசிகிட்டே போகலாம். உண்மையிலே எனக்கு வந்து சின்ன வயசில் பெட்ரோல் பங்க் ரொம்ப ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசை. என்னுடைய பெஞ்ச்மார்க் பெட்ரோல் பங்க்கே அம்பிகா பெட்ரோல் பங்க் தான். எப்பவுமே நம்பர் ஒன் சேல்ஸில். அதுவும் பாரத் பெட்ரோல்னு எனக்கும் பிடிக்கும். நான் அதை பார்த்தே பெட்ரோல் பங்க் ஆரம்பித்தேன், அவரை பார்த்து தான் பெட்ரோல் பங்க் ஆரம்பித்தேன். வேலூர் திருவண்ணாமலை பஸ் ரூட்டு தான் ரொம்ப ஃபேமஸ், அம்பிகா பஸ்ஸு. வருஷம் வருஷம் பஸ் மாற்றுற ஒரே ஆள் அவர் தான். எனக்கு சின்ன வயசில் பஸ்ஸில் வரும்போது அம்பிகா பஸ் மாதிரியே பஸ் மாற்றணும், அதே மாதிரி கலர் அடிக்கணும் அப்படின்னு அதை பார்த்து தான் நானே பஸ்ஸு கலர் அடிப்பேன். அது மாதிரி ரெண்டு பேருமே இன்ஸ்டியூஷனில் இருக்கோம், மூணுத்துலையுமே காமனாக இருக்கும். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சிரித்து கொண்டே இருப்பது. எப்போ பாரு சிரித்து கொண்டே இருப்பார். புன்னகை கவர்னர்னு அவருக்கு டைட்டில் வச்சாலும் அதுக்கு மேலே புன்னகை கவர்னர்னே அழைக்கலாம். அதற்கு அவங்க ஹோம் டிபார்ட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க அவருக்கு.
அதனால் இன்றைக்கி அவங்க ரெண்டு சன்ஸும் வந்திருக்காங்க. எனக்கு அவங்க ரிக்வெஸ்ட்னா, இன்னும் நிறைய பிஸ்னஸ் ஆரம்பிங்க, நிறைய பிஸ்னஸ் ரெண்டு வருஷம் ஆரம்பித்தாதான் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டில் செலவு பண்ணணும். அதனால் நிறைய பிஸ்னஸ் ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பெரிய பட்ஜெட் வச்சுருக்காங்க, எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு வருஷம் அவங்க வீ வீட்டுக்கார அம்மாவும் ஃப்ரீயாக விட்டுடணும். அவங்க எப்போ வராரு எப்போ போகிறாருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அவர் சர்வீஸ் மைண்ட், அதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ரோட்டரின்றது ஒரு மதம் போல் இருக்குது. இங்கே உள்ளே வந்தீங்கன்னா ஜாதி மதம் எதுவும் கிடையாது. ரோட்டரி ரோட்டரி அவ்வளோதான். இது வேற எந்த கிளப்லையும் நடக்கிறதில்ல. ஒன்லி ரோட்டரியில் மட்டும் தான் இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இங்கே பேசும்போது டிஇபி ஸ்ரீதர் கூட சொன்னார், நானும் அவனும் லெஃப்டில் இருந்தோம், இப்போ ஒரே ஹைட்டில் உட்காடுறோன்னு. அது வேற எங்கேயும் நடக்காது. அது என்னன்னா அந்த ஒற்றுமை, ஒரு ஃபேமிலி அப்படின்னு இருக்கிற ரோட்டரி மட்டும்தான். ஆக்சுவலாக நான் ரோட்டரியில தவிர எல்லா கான்ஃபரன்ஸும் நான் அட்டன் பண்ணுறேன். ஏன்னா கேட்பாங்க நீங்கள் எந்த கிளப்புன்னு, நான் ரோட்டரி கிளப்புன்னு சொல்லி எந்த கிளப்புன்னு எனக்கே தெரியாது. எல்லா கான்ஃபரன்ஸும் அட்டன் பண்ணுறேன். அதுக்கு காரணம் இங்கே இருக்கிறவங்க பாதி பேர் எனக்கு வேண்டியவர்கள், நண்பர்கள். இந்த நிகழ்வு வந்து ரோட்டரி ஒரு சர்வீஸ்க்காக நடக்கிறது. இங்கே நடக்கும்போது ஒரு ரெண்டே ரெண்டு நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்லி நிகழ்வை சொன்ன விடைபெற விரும்புகிறேன். ஒன்று, உலக பணக்கார லிஸ்ட்டில் இந்தியா இருக்குது. யாருன்னு உங்களுக்கு தெரியும். முகேஷ் அம்பானியும் அதானியும் தான் இருக்காங்க. டோனார் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதிகமாக டொனேஷன் கொடுக்குறவங்க யார் அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் தான் வரணும். ஆனால் வரல. அதில் வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் சிவநாடார் வரார். ஒரு நாளைக்கு ஏறத்தாழ ஆறு கோடி ரூபா கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி கொடுத்து டாப் டோனாரில் சிவநாடார் தான் வராரு. முகேஷ் வரல, அதானி வரல. அவங்களாம் நானூறு கோடி தான் கொடுக்குறாங்க. அவங்களோட எனக்கு சிவநாடார் பெரியவராக தெரிகிறார். ஆனால் அதை விட எனக்கு ஒருத்தர் பெரியவராக தெரிகிறார் வேலூரில். வேலூர் யார் முகேஷ் அதானின்னு பார்க்குறீங்களா? வேலூரில் ஒருத்தர் எனக்கு பெரிய விஷயமா தெரிகிறார், ராஜான்னு ஒருத்தர். ஏன்னா உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியாது, ஏன்னா யாருக்கும் நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேரில் வர பேர் இல்லை. போன வாரம் வந்து வேலூரில் ஒரு சலூன் ஓப்பன் பண்ணோம். Saloon for physically challenge free saloon. அவர் ராஜான்றவர் ஒரு முடித்திருத்தும் தொழிலாளி, தலைமுறை தலைமுறையாக பண்ணுறாரு. அவருக்கு வர்றது ஒரு நாலு, ஒரு ரொம்ப சின்ன கடை, நாலு கஸ்டமர் வரான். அதில் ரெண்டு கஸ்டமருக்கு ஃப்ரீயாக பண்ணுறாரு. ஃபிசிக்கலி சேலஞ்சுனா ஃப்ரீயாக பண்ணுறாரு. எனக்கு அவர் தான் பெருசாக தெரியார். எனக்கு அம்பானி தெரியல, அதானி தெரியல, சிவநாடார் தெரியல. தனக்கு வர நூறுரூவாவில் ஐம்பது ரூபா ஃப்ரீயாக கொடுக்குறாரு பாருங்க. அந்த குணம் அவருக்கு இருக்குது. அது வேலூரில் இருக்குது. நம்மளுக்கு தான் பேர். இந்தியாவிலே first saloon for physical challenge free வேலூரில் தான் இருக்குது. அந்த சர்வீஸ் மைண்ட் அவங்களுக்கு இருக்குது. அடுத்த நிகழ்வு ரத்தன் டாட்டா.
டாட்டா ஒருத்தர் இறந்த பிறகு தான் அவங்களுக்கு பெருமையிலான்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணதாசன் பாட்டெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்க, ஒருத்தர் இறக்கும் போது எவ்வளோ பேர் வர முறையில், இறந்த பிறகு பின்னாடி எவ்வளோ பேர் வராங்க. அதில் ரத்தன் டாட்டா பெஸ்ட்டு உதாரணம். அவர் இறந்தப்போ எல்லா ஸ்டேட்டஸும் ரத்தன் டாட்டா தான் இருந்தது. என் ஃபோனில் இருக்கிற கான்டாக்ட்லாம் எடுத்து பார்த்தேன். அன்றைக்கி ஸ்டேட்டஸ் பார்த்தா மொத்த பேர் ரத்தன் டாட்டா தான். அவங்க யாரும் நேரில் பார்த்ததில்லை, உறவினர் இல்லை, ஃப்ரெண்டு இல்லை, ஆனால் ரத்தன் டாட்டா தான் வச்சுருந்தாங்க. அவர் இறந்த பிறகு அவருடைய உயில் எழுதியிருந்தார். அந்த உயிலில் வந்து பார்த்தா ஆக்சுவலாக ரத்தன் டாட்டா பிஸ்னஸ் மட்டும்தான் இந்தியாவிலே ஒரு அறக்கட்டளை. இப்போது நானும் அவரெல்லாம் அறக்கட்டளை வச்சு தான் இன்ஸ்டியூஷன் ரன் பண்ணுறோம். ஒரு அறக்கட்டளை வந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்தது டாட்டாக்கு மட்டும்தான் இந்தியாவில். அது ஏன்னா அவருடைய வருமானத்தில் அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து பொதுமக்களுக்கு திருப்பி கொடுக்குறாரு. வேறு எந்த பேரும் கொடுக்கறதில்ல. டாட்டா எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணாலும் அறுபத்தஞ்சு பர்சன்ட் திருப்பி கொடுக்குறாரு. அதனால் அவளுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆக்ட். அவர் இறந்த பிறகு ஒரு உயில் வில் எழுதி வச்சிருக்கார். அவருடைய பத்தாயிரம் கோடி சொத்தை வந்து வில் எழுதி வச்சிருக்கார். யாருக்கு? சந்தான நாயுடு, ராஜன் ஷா, சுப்பையா, டிட்டு. இவங்கெல்லாம் யார்? அவங்களுடைய அக்கா, தங்கச்சி, தம்பி இல்லை, அவருடன் வேலை இருந்தவர்கள், சமையல்காரர்கள், உதவியாளர். சந்தான நாயுடு ஆந்திராவை சேர்ந்தவர், சுப்பா தமிழ் சுப்பையா தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ராஜன் ஷா பாம்பேயை சேர்ந்தவர். அந்த டிட்டுன்றது அவர் வளர்த்த நாய். நாயின்னு சொன்னால் அவர் கோபம் வருமா? இது நாலு பேருக்கு தான் அந்த பத்தாயிரம் கோடி எழுதி வச்சிருக்கார். அவர் சகோதரர் ஒருத்தர் இருந்தார், ஜின்னா டாட்டான்னு. அவர் வந்து சிங்கிள் பெட் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃப்ளாட்டில் மும்பையில் இருந்திருக்கார். இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அவர் இறந்த பிறகு தான் அப்படி ஒரு இருந்தார்னே தெரியுது. அந்த அளவுக்கு எளிமையான வாழ்க்கை வந்தவர் டாட்டா. அதனால தான் அவர் இறந்த பிறகு இன்றைக்கி நம்ம டாட்டா பற்றி பேசுகிறோம். மனிதாபிமானம் என்றால் அது டாட்டா இல்லை. இதுக்கெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் சர்வீஸ் மைண்டோடு இன்றைக்கி அமர்ந்திருக்கோம். ஸோ இது மாதிரி டாட்டாவையும் பார்க்குறோம், வேலூர் சலூன் ராஜாவையும் பார்க்குறோம். ரெண்டு பேர்கிட்ட அவர்கிட்ட இருக்கிறது கொடுக்காரு, இருக்கிறதையே கொடுக்குறாரு. அதனால் இந்த கொடுக்கும் குணம் எல்லாருக்கும் வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை சகோதரர் சிவகுமார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை நல்கிய டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களுக்கு நன்றி. அவருக்கு மரியாதை செய்யும் நிகழ்வு. வருகை புரிந்திருக்கும் டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மொமெண்டம் தருமாறு இன்றைய விழா நாயகன் டாக்டர் டி சிவகுமார் மற்றும்.